இன்றைக்கி என்னோடய வாசல் முதல் தோட்டம் வர அப்டேட்டில் ஒரு சின்ன கோலமும் ஒரு திக்கான டீயோட தான் இன்றைக்கி என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கப்புறம் இந்த டீக்கு அப்புறம் நான் நேராக வந்து கார்டனுக்கு போயிட்டேன். இது வந்து சமையல் வந்து அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார்டனுக்கு போயாச்சு. இந்த பூவோட சீடு வந்து நான் கொடைக்கானலேருந்து எங்கேயோ எடுத்து கொண்டு வந்து போட்டேன். ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு இந்த பூக்கள் எல்லாம் பெரிய சைஸாகவே அழகாக இருந்தது. ஆனால் இங்கே வந்து பார்த்தா வெட்டுக்காய பூண்டு மாதிரி பூக்குது. சரி, எனக்கு அதனால் இந்த பூக்கள் மேலே பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி, ஹைட்டு ஒரு வேளை கம்மி பண்ணால் கூட பூக்கள் கொஞ்சம் பெருசாக அழகாக பூக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹைட்டு கம்மி பண்ணுறதுக்காக கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்ருக்கேன். ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறமும் அந்த பூக்கள் பெருசாக ஆகுதான்னு பார்ப்போம். ஆகலைன்னா இந்த செடியை வேறு எதுக்காக மாற்றி வைக்கணும். என்னோடய பிளாக் ஜீஸி என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்சமே வளர்ச்சி கம்மியாயிருச்சு, ஒரு அழுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதையும் வெட்டி விட்டுட்டு வெயிலில் வைப்போம், வருதான்னு பார்ப்போம். ஸ்ட்ராபெரி கலேடியத்தையும் நான் எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லை. சரி, அதுக்கும் கொஞ்சம் உரங்கள் எல்லாம் அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தா அடிநேரத்தில் சீடு போட்ட அடிநேரத்தில் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. மொட்டா இருந்த வந்து இது கரீனாவில் வந்து பூக்கள் அழகாக வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த கரீனாவில் பேபிஸ் வருமானு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் வர மாதிரி ஒன்றும் தெரியல. இது வேறுன்னு தான் நினைக்கிறேன், பேபிஸ் இல்லை. அப்புறம் வந்து இது வந்து அடீனியம் அடுக்கு ரெட் கலர் அடீனியம் வந்து ஹைட் போய்கிட்டே இருக்குது. அதனால் ஒரு பக்கம் மட்டும் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். எனக்கு இந்த அடீனியத்தில் இது மாதிரி ட்ரிம் பண்ணி பழக்கம் இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரிம் பண்ணி விட்டு என்ன எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு மண்கலை ஒன்று ரெடி பண்ணி நான் வந்து கலேடியம் வைக்க போகிறேன். ஆக்சுவலாக இது வந்து லோக்கலில் இருக்கிறவங்க தான் ஒருத்தவங்க வந்து நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணி தொட்டியிலவே எனக்கு வந்து கலேடியம் வச்சு வளர்த்து கொடுத்துருங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி, இது ஓகே, எந்த டீலிங் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு நான் ஃப்ராகு கலேடியத்தை அந்த கிழங்க தோன்றதுக்காக நான் தொட்டிக்குள்ளே கையை விட்டால் அங்கே ஒரு ஃப்ராகு. டே தம்பி போடா, உன்னைய உள்ளே வச்சுக்கிட்டு கையை உள்ளே விட்டு நமக்கு இது கிழங்க எடுக்க எனக்கு கஷ்டம், ஒரு மாதிரி பயமாக இருக்குது, போடான்னா போக மாட்டேங்குச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு குச்சியை வச்சு அந்த ஃப்ராகை வந்து போக வைக்கிறதுக்குள்ளே எனக்கு பெரிய பாடாயிருச்சு. நமக்கு அது ஒன்றும் தொந்தரவு ஒன்றும் பண்ணாது, இருந்தாலும் அந்த வந்து தவளையை உள்ளே வச்சுக்கிட்டு நம்ம தொட்டிக்குள்ளே கையை விட்டு அந்த கிழங்கு தோண்டி எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதனால் அந்த ஃப்ராகை விரட்டி விட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த கிழங்கை வந்து தோண்டி எடுத்தேன். கிழங்கு தோண்டி எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் 1-2 ஃப்ராகு உள்ளே இருந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்புறம் ஒரு வழியாக அந்த கிழங்கோட தோண்டி நான் வந்து எடுத்துட்டேன். லீஃப் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
இப்படி எடுத்த கிழங்க தொட்டியில் வச்சு ரீபாட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கம்பு வச்சு வேற கட்டி விட்டுட்டேன். ஏன்னா அது அங்கங்கே ஆடாமல் இருக்கிறதுக்காக. ஏன் அப்படி பண்ணோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வந்து எந்த கிழங்கு வகையை வச்சாலும் ஃபஸ்ட்டு நம்ம ரீபாட் பண்ண உடனே அந்த லீஃப் எல்லாம் வாடிரும். அதுக்கப்புறம் தான் புது வந்து லீஃப் வந்து வரும். சில சமயங்களில் இருக்கிற லீஃப் வாடாமையே புது லீஃப் வரும். அதனால் எப்படி இது வருதுன்னு தெரியல. நல்லா வந்து மண்புழு உரங் இது மண்புழு நிறைய இருக்கிற இது சாயில் போட்டு தான் இந்த பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒரு சின்ன குச்சிலாம் வச்சு கட்டி விட்டதுக்கப்புறம் இந்த தொட்டி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இனி வரும் காலங்களில் இது எப்படி வளருது, இதை வந்து நான் எப்படி எவ்வளோ புஷ்ஷாக வளர்த்து கஸ்டமருக்கு கொடுக்குறேங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் இந்த மார்னிங் க்ளோரிக்கு வந்து நானே கொடி ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொன்னேன்ல, அதை வந்து மெதுவாக நகர்த்திட்டு வந்து இந்த செடி மேலே படர விட்டுட்டேன். இது என்னோடய வீட்டோட என்ட்ரன்ஸில் இருக்குது. நல்லா நான் இந்த செடியை நல்லா உயரமாக இருக்கும். அதனால் உங்கள் இஷ்டத்துக்கு இந்த செடி மேலே கொடி ஓடுங்கன்னு சொல்லி விட்டாச்சு.